வெனிசுலாவினுடைய அதிபர் Nicolas Maduro அமெரிக்காவால சிறைப்பிடிக்கப்பட்டதை பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி நான் இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு புக்கை பரிந்துரை பண்ண போறேன். அந்த புக்கினுடைய பேர் the confessions of an economic hitman, தமிழ்ல ஒரு பொருளாதார அடியாளின் ஒப்புதல் வாக்குமூலம். இந்த புக்கை எழுதினவர் ஜான் பெர்கின்ஸ். இந்த புக்ல அவர் என்ன எழுதியிருக்காரு அப்படின்னா, அமெரிக்க அரசாங்கம் தங்களுடைய கார்பரேட் நிறுவனங்களுக்காக எப்படி உலகம் முழுக்க இருக்கிற பல்வேறு நாடுகள்ல இருந்து வளங்களை சுரண்டி எடுத்துட்டு வந்தாங்க, அப்படி சுரண்டுறதுக்கு அவங்க என்னெல்லாம் பண்ணாங்க, எந்தெந்த நாட்டுக்குள்ளெல்லாம் போனாங்க, எங்கெல்லாம் ஆட்சி கவிழ்ப்பு செஞ்சாங்க, எந்த நாடுகளுடைய அதிபர்களை எல்லாம் கொன்னாங்க, எங்கெல்லாம் வன்முறையை தூண்டினாங்க, எங்கெல்லாம் நாங்க நல்லது செய்யறோம் அப்படின்னு உள்ள போய் அவங்களுடைய வளங்களை சுரண்டி எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னு ஒரு கன்ஃபெஷன், அதாவது ஒரு ஒப்புதல் வாக்குமூலத்தை இந்த புக்ல கொடுத்திருக்காரு. அமெரிக்க அரசாங்கத்துக்கும் அந்த கார்பரேட் நிறுவனங்களுக்காகவும் ஒரு ஏஜென்ட்டாக இவர் போய் அந்த நாடுகள் எல்லாம் வேலை பார்த்திருக்காரு. ஒரு கட்டத்துல குற்ற உணர்ச்சி ஏற்பட்டு நம்ம செய்யறது தப்பு அப்படின்னு உணர்ந்து இதையெல்லாம் வெளி உலகத்துக்கு சொல்லணும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் இந்த புக்கை அவர் எழுதியிருக்காரு. இன்னைக்கு உலக அரசியல நடந்துகிட்டு இருக்கிற அரசியல் நிகழ்வுகள் ஏன் நடக்குது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த புக்கை படிங்க, உங்களுக்கு தெளிவான ஒரு புரிதல் ஏற்படும். சரி, இந்த புக்கை பத்தி ஏன் நான் இந்த வீடியோனுடைய தொடக்கத்தை சொல்றேன் அப்படின்னா, இந்த புக் எழுதுனது ரெண்டாயிரத்தி நாலுல, அதன் பிறகு பல பதிப்புகள் வந்துருச்சு. அதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்களை பத்தி தான் ஜான் பெர்கின்ஸ் இந்த புக்ல சொல்லியிருக்காரு. இருந்தாலும் இப்பவும் அமெரிக்கா அப்ப என்ன பண்ணாங்களோ அதை தொடர்ந்துகிட்டே தான் இருக்காங்க. ஆப்கானிஸ்தான்ல என்ன பண்ணாங்களோ, ஈக்குவேடர்ல என்ன பண்ணாங்களோ, பனாமால என்ன பண்ணாங்களோ அதே மாதிரி தான் இப்போ வெனிசுலாவிலையும் அமெரிக்கா ஒரு விஷயத்த பண்ணியிருக்கு. அவங்களுடைய அதிபர் நிக்கோலஸ் மதுரோவை கடத்தியிருக்காங்க. வெனிசுலா அதிபரை ஏன் கடத்தினாங்க? அவ்வளவு ஈஸியா ஒரு நாட்டினுடைய அதிபரை கடத்திட முடியுமா என்ன? அப்படி இருக்கும்போது எப்படி அது சாத்தியமாச்சு? இதுக்கு பின்னாடி அமெரிக்கா போடுற அரசியல் கணக்கு என்ன, எண்ணெய் வர்த்தகம் பத்தின கணக்கு என்ன அப்படிங்கிறத பத்தி எல்லாம் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இது டிகோட் பை வெங்கட்.
உங்கள் அபிமான தங்கமயிலில் முப்பத்தி நான்காம் ஆண்டு விழா கொண்டாட்டம். சிறப்பு சலுகையாக நீங்கள் வாங்கும் தங்க நகை சேதாரத்தில் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
வெனிசுலா ஒரு லாட்டின் அமெரிக்கன் நாடு, அதாவது தென் அமெரிக்க கண்டத்துல இருக்கிற ஒரு நாடு. இந்த நாட்டினுடைய முக்கியமான வளமே எண்ணெய் வளம் தான். யூஎஸ்ஐ விட அதிக அளவிலான எண்ணெய் வளம் இந்த நாட்டுல தான் இருக்கு. ஒட்டுமொத்தமா பார்த்தோம்னா வட அமெரிக்கா தென் அமெரிக்காவை கம்பேர் பண்ணும்போது அதிக அளவுல எண்ணெய் வளம் கொண்ட நாடும் இந்த வெனிசுலா தான். வெனிசுலாவில இப்போ இடதுசாரிகள் ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க. பல ஆண்டுகளாக அவங்களுடைய கண்ட்ரோல்ல தான் வெனிசுலா இருந்துகிட்டு இருக்கு. வெனிசுலாவுக்கும் யூஎஸ்க்கும் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டா, யூஎஸ்க்கு அதிகமாக வெனிசுலாவில இருந்து போதைப் பொருட்கள் கடத்தப்படுது. போதைப் பொருட்கள் மட்டும் கிடையாது, அங்க இருக்கிற கேங்ஸ்டர்ஸ் எல்லாம் அமெரிக்காவுக்குள்ள வராங்க, வந்து அங்க சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்துறாங்க, தீவிரவாத தாக்குதல் நடத்துறாங்க இப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டை வரலாற்றுல பார்த்தோம்னா பல ஆண்டுகளாக அமெரிக்கா சொல்லிக்கிட்டே இருக்காங்க. சரி, இது எப்பயுமே தொடர பிரச்சனை தானே, ஏன் இப்ப வந்து ட்ரம்ப் மடுரோவை சிறைபிடிக்கிறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு வரலாம்.
ட்ரம்ப் இந்த திட்டத்தை இப்ப போடல, இதுக்கு முன்னாடி அவர் அதிபராக இருந்தார் இல்லையா, அப்பவே இந்த திட்டத்தை போட்டார். இந்த குற்றச்சாட்டுகளை எல்லாம் சொல்லி வெனிசுலானுடைய அதிபராக மடுரோவை நாங்க அங்கீகரிக்கல, துணை அதிபராக இருந்த கொய்டோவை பேசி தங்கள் பக்கம் வர வச்சு அவரை தான் நாங்க வெனிசுலானுடைய அதிபராக அங்கீகரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சர்வதேச அரங்கில பேசுறாங்க டொனால்ட் ட்ரம்ப். ஆனா மடுரோவை தாண்டி அங்க எதுவுமே பண்ண முடியல. டொனால்ட் ட்ரம்ப் முதல் முறையாக அதிபராக இருந்தபோது அவருடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக இருந்தவர் தான் ஜான் போல்டன். இவர் பின்னால ஒரு புக் எழுதுறாரு. அதுல டொனால்ட் ட்ரம்ப் பதவியை இழந்து ஆட்சியை விட்டு வெளியே போகும்போது என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னாரு, நான் மட்டும் ஆட்சியில இருந்திருந்தேன்னா இந்நேரம் நம்ம வெனிசுலாவை கைப்பற்றி இருக்கலாம் அப்படின்னு குறிப்பிடுறாரு அந்த புக்ல. சோ ட்ரம்ப்புக்கு அடுத்து பைடன் மட்டும் ஆட்சிக்கு வராம இருந்திருந்தார் அப்படின்னா இன்னைக்கு நடந்த இந்த சிறைபிடிப்பு அப்படிங்கிறது ஏற்கனவே ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகம். அது மட்டும் இல்ல, ரெண்டாயிரத்தி இருபதுலயே வெனிசுலானுடைய அதிபர் நிக்கோலஸ் மடுரோ அவர் தான் இந்த போதைப் பொருள் கும்பல்களை அமெரிக்கா உள்ள அனுப்புறதாகவும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்றதாகவும் ஒரு வழக்கு அமெரிக்காவில பதியப்படுது. அதன் அடிப்படையில் தான் இந்த நடவடிக்கை எடுத்ததாக டொனால்ட் ட்ரம்ப் சொல்றாரு. சரி, வெனிசுலாவோட அமெரிக்காவுக்கு இருக்கிறது இந்த போதைப் பொருள் பிரச்சனை மட்டும்தானா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது ஒரு சின்ன பிரச்சனை தாங்க. ஆனா மிகப்பெரிய பிரச்சனையே அவங்களுடைய எண்ணெய் தான். அமெரிக்க கண்டத்துல மிகப்பெரிய எண்ணெய் வளம் கொண்ட நாடான வெனிசுலாவுல ஒரு காலத்துல அமெரிக்கானுடைய எண்ணெய் கார்பரேட் கம்பெனிகள் தங்களுடைய தொழிற்சாலைகளை அமைச்சு அங்கிருந்து எண்ணெய் எடுத்து மிகப்பெரிய லாபத்தை சம்பாதிச்சுட்டு இருந்தாங்க. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அங்க இடதுசாரிகளுடைய ஆட்சி வருது. ஹூகோ சாவேஸ் அந்த இடத்துல ஆட்சியை பிடிக்கிறார். அவர் வந்ததுக்கு பிறகு தனியார் நிறுவனங்கள், அதுவும் இன்னொரு நாட்டினுடைய கார்பரேட் நிறுவனங்கள் நம்மளுடைய எண்ணெய் வளத்தை சுரண்டி இவ்வளவு லாபத்தை எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க, எங்களுடைய வளத்தை எதுக்கு உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த எண்ணெய் நிறுவனங்கள் அந்த எண்ணெய் வளத்தை எல்லாம் தேசியமயமா ஆக்கிடுறாரு. இதுதான் வெனிசுலா மேல அமெரிக்காவுக்கு ஏற்பட்ட முதல் கோபம். எங்களுடைய எண்ணெய் நிறுவனங்கள் அங்க செயல்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டீங்க, அதனால எங்களுக்கு லாபம் கட்டாகுது. ஏற்கனவே நிறைய லாபம் சம்பாதிச்சிட்டாங்க. அவங்களை விட்டுருந்தா அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகு இப்போ வரைக்கும் அந்த நிறுவனங்கள் தான் அங்க மிகப்பெரிய கோல வச்சிருப்பாங்க, நிறைய லாபங்களை சம்பாதிச்சிருப்பாங்க. அதை எப்படி நீங்க தடை பண்ண போச்சு அப்படிங்கிறது தான் வெனிசுலா மேல அமெரிக்காவுக்கு இருக்கிற கோபம். இது ஒவ்வொரு அதிபர்களும் தொடர்ந்துகிட்டே தான் இருக்காங்க. பைடனும் கிடையாது, பைடனுக்கும் வெனிசுலா மேல கோபம் இருக்கதா செஞ்சுச்சு. இந்த கோபத்தினுடைய தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஹூகோ சாவேஸினுடைய ஆட்சியை கவிழ்க்கிறதுக்காக அமெரிக்கா ஒரு சதி பண்ணாங்க. அதன் அடிப்படையில ஆட்சியும் கவிழ்ந்துச்சு. ஆனா இரண்டு நாட்கள்ல மக்கள் தெருவுக்கு வந்து போராடி ஆட்சியை திரும்பவும் மீட்டு வச்சுட்டாங்க. திரும்பவும் ஹூகோ சாவேஸ் தான் அங்க அதிபராக இருந்தாரு. அந்த நேரத்துல ஆட்சி கவிழ்ப்பு முயற்சி அப்படிங்கிறது தோல்வி அடைஞ்சிச்சு. அதன் பிறகு அங்க தொடர்ந்து இடதுசாரி ஆட்சி தான் நடக்குது. நிக்கோலஸ் மடுரோவும் அதிபராகிறாரு. அவரும் தங்களுடைய கொள்கையில மாறாம தொடர்றாரு. இந்த இடத்துல நீங்க வரலாற்றை கொஞ்சம் திரும்பி பாத்தீங்க அப்படின்னா ஈராக்ல சதாம் ஹுசைனும் அன்னைக்கு ஹூகோ சாவேஸ் என்ன பண்ணாரோ அதையே தான் பண்ணார். எங்களுடைய எண்ணெய் வளம் அப்படிங்கிறது எங்களுடைய நாட்டுக்கு சொந்தமானது, அதை எந்த அந்நிய கார்பரேட் நிறுவனங்களும் எடுத்துக்க முடியாது அப்படிங்கிற அந்த முடிவை எடுத்து எண்ணெய் வளத்தை தேசியமயமாக்கினாரு. அதுக்கு முன்னாடி பல்வேறு நாடுகளுடைய கார்பரேட் நிறுவனங்கள் ஈராக்ல எண்ணெய் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அவர் அந்த தடையை போட்டதுக்கு பிறகுதான் அமெரிக்கா மற்றும் பல்வேறு நாடுகளுடைய நெருக்கடியை அவர் சந்திக்க நேரிச்சு. அதுக்கேத்த மாதிரி ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அமெரிக்கா மேல ஒரு அட்டாக் நடக்குது ட்வின் டவர்ஸ்ல. அந்த அட்டாக்கு காரணம் ஒசாமா பின் லேடன். அவர் ஈராக்ல இருக்காரு. சதாம் ஹுசைன் மிக மோசமான கெமிக்கல் வெப்பன்ஸை, பயாலஜிக்கல் வெப்பன்ஸை, தடை செய்யப்பட்ட ஆயுதங்களை வச்சிருக்காரு. இதனால நாங்க அவங்க மேல படையெடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா ஈராக்குள்ள போனாங்க. சதாம் ஹுசைனையும் தூக்குல போட்டாங்க.
ஆனா இப்ப வரைக்கும் அமெரிக்கா சொன்ன அந்த கெமிக்கல் வெப்பனோ பயோ வெப்பனோ ஈராக்ல இருந்து மீட்கப்படவில்லை. அப்படி ஒரு வெப்பனே அந்த இடத்துல இல்லை. இப்படிதான் ஈராக், ஆப்கானிஸ்தான், பனாமா, ஈக்குவடார்னு பல்வேறு நாடுகளுக்குள்ள போய் அந்த நாட்டினுடைய ஆட்சியை கவிழ்த்து இல்ல அதிபர்களை கொன்னு அப்படின்னு பல்வேறு விஷயங்களை அமெரிக்கா செஞ்சிருக்காங்கன்னு நான் சொல்லல, ஜான் பெர்கின்ஸ் அந்த புக்ல ஒப்புதல் வாக்குமூலமாக தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. சரி, இப்போ நிகழ்காலத்துக்கு வருவோம். கடந்த சில மாதங்களாகவே அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய உத்தரவின் பேர்ல வெனிசுலாவில இருந்து வர படகுகள், கப்பல்கள் இது எல்லாமே வந்து அமெரிக்காவுடைய தாக்குதலுக்கு உள்ளாகிட்டு இருக்கு. குறிப்பா நிறைய படகுகள்ல அமெரிக்காவுக்குள்ள போதைப் பொருள் கடத்தப்படுது, அதை கடத்திட்டு வர்றது மக்கள் அப்படிங்கிற வேஷத்துல வர தீவிரவாதிகள் அப்படிங்கிற குற்றச்சாட்டை டொனால்ட் ட்ரம்ப் சொல்லிட்டு இருந்தாரு. நிறைய போட்டுகள் அமெரிக்க ராணுவத்தினுடைய தாக்குதல்ல அழிக்கப்பட்டுச்சு. சமீபத்துல கூட மிகப்பெரிய எண்ணெய் கப்பல் வெனிசுலாவில இருந்து வேற நாடுகளுக்கு எண்ணெய் கொண்டு போகும்போது அதை தங்களுடைய கண்ட்ரோலுக்கு எடுத்துக்கிட்டாங்க அமெரிக்காவுடைய ராணுவம். ஆனா ட்ரம்பினுடைய இந்த பேச்சுக்கெல்லாம் நிக்கோலஸ் மடுரோ கொஞ்சம் கூட அசரல. அமெரிக்கானுடைய இந்த செயல் ஒரு கிரிமினல் செயல், எங்களுடைய எண்ணெய் வளத்தை திருடுறதுக்காக இந்த மாதிரியான ஆக்ஷன்ஸ் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு தக்க பதிலடி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை விடுத்திருந்தாரு. அமெரிக்காவை விட வெனிசுலா சின்ன நாடு தான் இருந்தாலும் மடுரோ அதுக்கெல்லாம் பயப்படாம பேசிக்கிட்டு இருந்தாரு பொதுவெளியிலையும் கூட. இந்த நிலையில தான் டொனால்ட் ட்ரம்ப் நாங்க ரகசியமாக ஒரு ஆபரேஷனை சிஐஏ, அதாவது அமெரிக்காவுடைய உளவுத்துறை மூலமாக வெனிசுலாவில செய்ய போறோம் அப்படின்னு வெளிப்படையாவே அறிவிக்கிறாரு. அதை சொல்லி கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்குள்ளேயே இன்னைக்கு நிக்கோலஸ் மடுரோ கடத்தப்பட்டிருக்காரு. ட்ரம்ப் அரசாங்கத்தினுடைய இந்த செயலை ஒரு கிட்னாப் அப்படின்னு சொல்லி வெனிசுலாவுடைய அரசு தரப்புல இருந்து ஒரு கருத்து சொல்லப்பட்டிருக்கு. ஏன் அவங்க கிட்னாப் அப்படின்னு சொல்றாங்கன்னா, வெனிசுலா ஒரு இறையாண்மை கொண்ட நாடு, அந்த நாட்டுக்குள்ள புகுந்து அந்த நாட்டினுடைய அதிபரை தூக்கிட்டு போறது அப்படிங்கிறது சர்வதேச விதிகளுக்கு எதிரானது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அவங்க மட்டும் கிடையாது, ஐநா சபையும் அதை தான் சொல்லுது. அப்படி இருக்கும்போது இரண்டு நாடுகளுக்கும் இடையில பிரச்சனை அப்படின்னா அதை ஒண்ணு பேசி தீர்த்துக்கணும், இல்லாட்டி சர்வதேச அமைப்புகள் மூலமாக அதுக்கான தீர்வை நோக்கி போயிருக்கணும். இப்படி நாட்டினுடைய அதிபரை கடத்துறது அப்படிங்கிறது ஒரு கிரிமினலான கிட்னாப் பண்ற செயல் அப்படின்னு சொல்லி வெனிசுலாவுடைய அரசாங்கம் தரப்புல இருந்து ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கு. சரி, மடுரோ எப்படி கடத்தப்பட்டார் அப்படிங்கிற அந்த விஷயத்தை பாக்குறதுக்கு முன்னாடி அமெரிக்காவுக்கு இருக்கிற இன்னொரு முக்கியமான பிரச்சனையையும் அதை எப்படி ஜஸ்டிஃபை பண்றாங்க அப்படிங்கிறத பத்தியும் இந்த இடத்துல நம்ம பாத்துடலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல அமெரிக்கனுடைய அதிபராக இருந்தவர் மன்ரோ. அவர் ஒரு பிரகடனம் செய்யறாரு. அதுக்கு பேரு மன்ரோ டாக்டரின் அப்படின்னு சொல்றாங்க. அதுல என்ன சொல்றாரு, ஐரோப்பிய நாடுகள் அமெரிக்க கண்டத்துல எந்த விதமான இன்ஃபுளுன்ஸும் ஆக்கிரமிப்பும் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வெஸ்டர்ன் ஹெமிஸ்பியர், அதாவது இரண்டு அமெரிக்க கண்டங்கள் இருக்கு இல்லையா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, இந்த கண்டத்துக்குள்ள எந்த ஐரோப்பிய நாடுகளும் வரக்கூடாது, நாங்களும் உங்க நாட்டுக்குள்ள வரமாட்டோம், ஏற்கனவே உங்களுக்கு இருக்கிற காலனிகளை நீங்க வச்சுக்கோங்க, அதுக்கு மேல புதுசாக நீங்க நுழைய நினைச்சீங்கன்னா அமெரிக்கா அதை பார்த்துட்டு சும்மா இருக்காது, இது அமெரிக்காவுடைய பாதுகாப்புக்கு ஏற்பட்ட அச்சுறுத்தல் அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல அவர் ஒரு பிரகடனத்தை பண்றாரு. இப்போ டொனால்ட் ட்ரம்ப் அந்த பிரகடனத்தை கையில எடுத்துக்கிட்டாரு. மன்ரோ டாக்டரினை டான்ரோ டாக்டரின் அப்படின்னு மாத்திட்டாரு. அதாவது டொனால்ட் ட்ரம்ப்ல டான் மட்டும் எடுத்துக்கிட்டாப்ல. மாத்திக்கிட்டு என்ன சொல்றாருன்னா, ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூணுல மான்ரோ டாக்டரின் என்ன சொல்லுதோ அதை தான் நாங்க இப்ப செஞ்சிருக்கோம், இன்ஃபேக்ட் அதை விட அதிகமாகவே போய் செஞ்சிருக்கோம். சரி, இந்த இடத்துல உங்களுக்கு டவுட் வரலாம், மான்ரோ டாக்டரின் ஏன் சொன்னாங்க அப்படின்னா, அந்த நேரத்துல ஐரோப்பிய நாடுகளால ஒரு பிரச்சனை இருந்துச்சு அப்படிங்கிறதால சொன்னாங்க. இப்ப ஏன் டொனால்ட் ட்ரம்ப் இதை பண்றாரு அப்படின்னா, இப்பவும் அமெரிக்காவுக்கு வெனிசுலாவில ஒரு பிரச்சனை இருக்கு, அதுதான் சைனா. அந்த இரண்டு அமெரிக்க கண்டத்துல அமெரிக்காவுக்கு பிறகு அதிகமாக அந்த நாடுகளோட வர்த்தகம் பண்ணிட்டு இருக்கிறது சைனா தான். அது மட்டும் இல்ல, வெனிசுலாவுல அதிக அளவுல எண்ணெய் இறக்குமதி செய்யறதும் சைனா தான். வெனிசுலாவுல பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ் அப்படின்னு சொல்லப்படுற கனவு திட்டமாக சைனா வச்சிருக்கிற அந்த திட்டம் வெனிசுலாவிலையும் போகுது. இது எல்லாமே அமெரிக்காவுக்கு ஒரு நெருடலை தருது. தங்களுடைய பகுதியில, தங்களுடைய அந்த வெஸ்டர்ன் ஹெமிஸ்பியர்ல வேற சில நாடுகள் வருது அமெரிக்காவுக்கு பிடிக்கல. குறிப்பா சைனாவும் அதனுடைய ஆதரவாக இருக்கிற ரஷ்யாவும் வரது பிடிக்கல. அதனாலையும் தான் வெனிசுலாவை அமெரிக்கா குறி வச்சு தாக்குதல் நடத்துது. இரண்டாம் உலக போருக்கு பிறகு ஐநா சபை உருவாக்கப்பட்டு சர்வதேச விதிகள் உருவாக்கப்பட்டு வேற ஒரு லைன்ல வந்து உலகம் போய்கிட்டு இருக்கும்போது ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூணுல அமெரிக்காவில சொல்லப்பட்ட ஒரு பிரகடனத்தை அடிப்படையாக நான் இப்போ வெனிசுலாவுடைய அதிபரை கடத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் இதை நியாயப்படுத்துறாரு. சரி, நிக்கோலஸ் மடுரோ எப்படி நாடு கடத்தப்பட்டாரு அப்படிங்கிற அந்த விஷயத்துக்கு வருவோம். அமெரிக்காவுடைய ராணுவ ஜெனரல் கெயின் அவரு பிரஸ் மீட்ல சொன்னது என்ன அப்படின்னா, நாங்க இந்த திட்டத்தை டிசம்பர் மாசமே போட்டுட்டோம். அதுக்கு சில மாதங்களுக்கு முன்னாடியே நிக்கோலஸ் மடுரோ எங்க இருக்காரு, என்ன பண்றாரு, என்ன சாப்பிட்றாரு, யாரோடெல்லாம் பேசுறாரு அப்படிங்கிறத ரொம்ப தீவிரமாக ரொம்ப பக்கத்துல இருந்து கண்காணிச்சுக்கிட்டே இருந்தோம். அந்த தகவல்களை எல்லாம் வச்சு டிசம்பர் எண்டுல ஒரு முடிவெடுத்தோம், இதுதான் சரியான நேரம் இந்த ஆபரேஷனை பண்றதுக்குன்னு. இந்த ஆபரேஷனுக்கு அப்சல்யூட் ரிசால்வ் அப்படிங்கிற அந்த பேரையும் வச்சோம். டிசம்பர் முப்பது முப்பத்தி ஒண்ணுல நாங்க ரொம்ப ரெடியா வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். சரியான ஒரு சுச்சுவேஷன் வந்த உடனே அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்புக்கு நாங்க அறிவிச்சோம். அவரும் இந்த ஆபரேஷனை நீங்க தொடருங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஒப்புதல் கொடுத்தாருன்னு சொல்றாரு கேன். அதன் அடிப்படையில அமெரிக்க நேரப்படி ஜனவரி இரண்டு நள்ளிரவுல அமெரிக்காவுடைய விமானப்படை, தரைப்படை, கடற்படை மூன்று பேரும் சேர்ந்து இந்த ஆபரேஷனை பண்றாங்க. கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது போர் விமானங்கள் இந்த ஆபரேஷனுக்காக பயன்படுத்தப்பட்டிருக்கு. அது போக மடுரோவை அவருடைய வீட்டில இருந்து கொண்டு வரதுக்காக ஹெலிகாப்டர்களும் பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஒரு பக்கம் விமானங்கள் மூலமாக இந்த ஹெலிகாப்டர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கு, இன்னொரு பக்கம் தரை வழியிலையும் பாதுகாப்பு இருந்திருக்கு, கடல்ல இருந்தும் பாதுகாப்பு வந்திருக்கு. இப்படி தங்களுடைய இராணுவத்துக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை பண்ணிக்கிட்டு தான் இந்த ஆபரேஷனை அவங்க எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. யூஎஸ் நேரப்படி நள்ளிரவு ஒரு மணி அளவுல மடுரோவை கொண்டு போறதுக்கான அந்த ஹெலிகாப்டர்கள் டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் சொல்லப்படுற அமெரிக்க அரசு நீதித்துறை சேர்ந்த அதிகாரிகளை கொண்டுகிட்டு அவங்களோட சேர்ந்து ராணுவ அதிகாரிகளும் சிறப்பு படைகளும் இந்த ஹெலிகாப்டர் மூலமாக வெனிசுலாவுக்குள்ள வந்திருக்காங்க. வெனிசுலாவுடைய தலைநகரான கேரக்காஸ்குள்ள வரத்துக்கு முன்னாடி கடல்ல இருந்து தான் வரணும். அந்த கடல் பகுதியில இருந்து அவங்க நிலப்பகுதிக்கு வரும்போது அங்க இருக்கிற ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தினுடைய ரேடார்களை எல்லாம் செயலிழக்கிற வகையிலான ஏற்பாடுகளையும் அமெரிக்கா செஞ்சதாக சொல்றாங்க. அவங்க கேரக்காஸ்குள்ள வரும்போது கரெக்டாக பவர் கட் நடந்திருக்கு. இதையும் நாங்க எங்களுடைய திறமையால செஞ்சோம் அப்படின்னு டொனால்டு ட்ரம்ப் வெளிப்படையாக சொல்றாரு. பவர் கட்டான அந்த கேப்ல ஹெலிகாப்டர்கள் கேரகாஸ் நகரத்துக்குள்ள போயிருக்கு. அந்த ஹெலிகாப்டர்களுக்கு மேல இருந்தபடி அமெரிக்காவுடைய போர் விமானங்கள் பாதுகாப்பையும் ஏற்பாடு பண்ணியிருக்கு. கேரகாஸ்ல இருக்கிற ஃபீட் டுவானா மிலிட்டரி பேஸ்ல தான் நிக்கோலஸ் மடுரோவும் அவருடைய மனைவி சிசிலியா புளோராவும் இருந்திருக்காங்க. அதை நோக்கி இந்த ஹெலிகாப்டர்கள் போயிருக்கு. அவங்க அந்த காம்பவுண்டுக்குள்ள இறங்கும் போது அங்கிருந்து பதில் தாக்குதல் நடந்திருக்கு. அந்த தாக்குதலையும் அமெரிக்காவுடைய படைகள் வீழ்த்தி நேரடியாக மடுரோவை போய் பிடிச்சிருக்காங்க. மடுரோவும் அவருடைய மனைவியும் எந்த விதமான எதிர்ப்பையும் சொல்லல, அவங்க வந்து ஈஸியாக சரண்டர் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லி ராணுவ ஜெனரல் கெயின் சொல்றாரு. அவங்கள திரும்பவும் ஹெலிகாப்டருக்குள்ள ஏத்திக்கிட்ட கேரகாஸ்ல இருந்து வெளியேறி கடல் பகுதிக்கு வரத்துக்குள்ள அங்கிருந்து வெனிசுலாவில இருந்து தாக்குதல் நடந்திருக்கு. அந்த தாக்குதல்ல அமெரிக்காவுடைய ஒரு ஹெலிகாப்டர் மட்டும் பாதிக்கப்பட்டதாக சொல்றாங்க. அமெரிக்கா தரப்புல எந்த விதமான உயிரிழப்பும் இல்லை. அந்த தாக்குதலுக்கு பதில் தாக்குதலாக அந்த ஹெலிகாப்டர்களை பாதுகாக்கிறதுக்காக அமெரிக்காவுடைய ராணுவ விமானங்கள் அங்க சில குண்டுவீச்சு சம்பவங்கள் நடத்தினதாகவும் அமெரிக்கா தரப்புல சொல்லப்பட்டிருக்கு. ஒரு வழியாக இரவு மூன்றரை மணிக்கு கேரகஸ்ல இருந்து வெளியேறி கடல் பகுதியை வழியாக அமெரிக்காவுடைய போர்க்கப்பலான ஐஓ ஜிமாவுக்கு மடுரோவும் அவருடைய மனைவியும் கொண்டு வரப்படுறாங்க. அந்த போர்க்கப்பல் இருந்து தான் அவங்க அமெரிக்காவுக்கு அழைத்து வரப்பட்டாங்க. அந்த போர்க்கப்பல்ல வரும்போது தான் அவருடைய கைகள் கட்டப்பட்டு கண்கள் மறைக்கப்பட்டு ஒரு போட்டோ வெளியாச்சு. டொனால்ட் ட்ரம்ப்பும் வெளிப்படையாக நாங்கள் அவரை பிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி பிரஸ் மீட்டும் கொடுத்தாரு. அந்த கப்பல் இன்னைக்கு காலையில நியூயார்க் நகரத்துக்கு வந்திருக்கு. அவர் நியூயார்க் நகரத்துல இருக்கிற ஒரு டீடென்ஷன் சென்டர், அதாவது அகதிகள் எல்லாம் வச்சிருக்கிற ஒரு சென்டர்ல தான் வச்சிருக்கிறதாக சொல்றாங்க. அங்கிருந்து அவரு மியாமிக்கு கொண்டு போறாங்களா இல்ல வேற இடத்துக்கு கொண்டு போறாங்களா அப்படிங்கிறத இனிமேல் தான் முடிவு பண்ணுவோம் அப்படின்னு டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் டைம்ல ஒரு நாட்டினுடைய அதிபரியை கடத்திட்டு போயிருக்காங்க அமெரிக்காவுடைய ராணுவம். இதன் பிறகு வெனிசுலாவில பிரச்சனை எழுந்திருக்கு. மக்கள் எல்லாம் ஒரு பக்கம் குழப்பத்துல இருக்காங்க. காரணம், மடுரோ போனதுல ஒரு பக்கம் சந்தோஷம் இருக்கிறதாக சிலர் சொல்றாங்க. இருந்தாலும் இதுக்கு பிறகு என்ன ஆகுமோ அப்படிங்கிற பயம் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. காரணம், வெனிசுலாவை நாங்க இனிமேல் நிர்வகிக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸ்மூத்தாக ஜுடிஷியல் அடிப்படையில அடுத்ததாக யார்கிட்ட ஆட்சியை ஒப்படைக்கணும் அப்படிங்கிற அந்த முடிவெடுத்து அந்த ப்ராசஸை ஸ்மூத்தா பண்ற வரைக்கும் நாங்க தான் வெனிசுலாவை ஆட்சி செய்வோம் அப்படின்னு வெளிப்படையாகவே பேசுறாரு டொனால்ட் ட்ரம்ப். காசாவை இஸ்ரேல் எடுத்துக்க கூடாது அப்படிங்கிறதுக்காகவே எவ்வளவு பெரிய கண்டனங்கள் வந்துச்சு. ஆனா இறையாண்மை மிக்க ஒரு நாட்டையே நாங்க நிர்வகிக்க போறோம் அப்படின்னு டொனால்ட் ட்ரம்ப் இவ்வளவு பிராங்கா பேசிக்கிட்டு இருக்காரு. நம்ம எந்த உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது எனக்கு புரியல. நாங்க ஆட்சி செய்வோம்னு சொன்னதோட மட்டும் இல்லாம அமெரிக்கானுடைய கார்பரேட் எண்ணெய் நிறுவனங்கள் வெனிசுலாக்குள்ள போய் அங்க இருக்கிற கட்டமைப்புகள் எல்லாம் சரி பண்ணி அங்கிருந்து பெரிய அளவிலான எண்ணெய் எடுத்து உலகம் முழுக்க விற்பனை செய்வோம், அந்த லாபத்தை அமெரிக்காவுக்கு அந்த நிறுவனங்கள் கொண்டு வரும் அப்படிங்கிறதையும் ஓப்பனா பேசுறாரு டொனால்ட் ட்ரம்ப். வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மடுரோவும் இதை தானே சொன்னாரு, அமெரிக்கா எங்களுடைய எண்ணெய் வளத்தை திருட நினைக்குதுன்னு. அதே மாதிரி தானே இப்ப டொனால்ட் ட்ரம்பும் செஞ்சிருக்காரு. சரி, அப்ப அமெரிக்கா வெனிசுலாவில ஆட்சி செய்ய போறாங்க அப்படின்னா யாரை வச்சு செய்வாங்க? ஒண்ணு, இவங்களே நேரடியாக போறாங்களா, இல்ல அங்க இருக்கிற யாராவது தங்களுக்கு சாதகமானவங்களா பார்த்து அதுல உட்கார வைப்பாங்களா அப்படிங்கிற கேள்வி வருதுல்ல. அதுல அங்க இருக்கிற எதிர்கட்சி தலைவரான மரியானா மச்சடோ அவங்கள சூஸ் பண்ணுவாரு டொனால்ட் ட்ரம்ப் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இவங்க யாரு அப்படின்னு கேட்டா சமீபத்துலதான் நோபல் பீஸ் பிரைஸ், அதாவது அமைதிக்கான நோபல் பரிசு வாங்கினவங்க. இவங்க மடுரோவனுடைய அரசாங்கத்துக்கு எதிராக இருக்கிற எதிர்கட்சியாக இருக்காங்க. மடுரோ கடத்தப்பட்டது அங்க வெனிசுலாவுக்கான ஒரு சுதந்திரம் அப்படின்னு சொல்லி அவங்க பதிவும் பண்ணியிருக்காங்க. அவங்க கைக்கு தான் ஆட்சி போகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் அவங்க கைக்கு நாங்க ஆட்சி கொடுக்க மாட்டோம், நாங்களே எங்களுடைய ஆட்களை வச்சு நிர்வகிக்க போறோம் அப்படின்னு டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. ஆனா ட்ரம்ப் நினைச்ச மாதிரி அவ்வளவு ஈஸியாக வெனிசுலாவில அவங்களால நிர்வகிக்க முடியாது அப்படின்னு இன்னைக்கு காலையில வந்த அப்டேட்ஸ் எல்லாம் சொல்லுது. டெல்சி ராட்ரிகோஸ் இவங்க தான் வெனிசுலாவுடைய துணை அதிபர். இவங்களை தான் வெனிசுலாவினுடைய உச்சநீதிமன்றம் இடைக்கால அதிபராக நியமிச்சிருக்காங்க.
மடுரோவுக்கு ரொம்பவே நம்பிக்கைக்குரியவர் தான் இந்த டெல்சி. அது மட்டும் இல்ல, இவருடைய தந்தை ஒரு கொரில்லா படை தலைவர். அதனால டெல்சியை அமெரிக்காவில அவ்வளவு சீக்கிரமாக தங்களுடைய வழிக்கு கொண்டு வர முடியாது அப்படின்னு சொல்றாங்க சர்வதேச அரசியல் பார்வையாளர்கள். அப்போ அங்க ஒரு ஆட்சி இருக்குது, வெனிசுலாவில ஒரு அரசாங்கம் நடந்துகிட்டு தான் இருக்கு அப்படின்னா எப்படி அமெரிக்காவில அங்க போய் ஆட்சி நடத்த முடியும்? இது அமெரிக்காவுக்கான சிக்கல் தான், சேலஞ்சு தான். அவங்களுடைய எண்ணம் நிறைவேறுமா அப்படிங்கிறது தெரியல. ஒண்ணு, அவங்க திரும்பவும் ஒரு ராணுவ நடவடிக்கை எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, ஒரு செகண்ட் வேவை நடத்துறதுக்கான சான்சஸ் இருக்கு. இப்போதைக்கு அது திட்டம் இல்லை, ஆனா நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் இப்பவே சொல்லியிருக்காரு. அப்போ வெனிசுலாவில் நடக்கிற இந்த பிரச்சனை அப்படிங்கிறது இப்போதைக்கு முடிய போறதில்லை அப்படிங்கிறது மட்டும் நமக்கு தெரியுது. டெல்சியும் மடுரோ தான் வெனிசுலானுடைய அதிபர், ஒரே அதிபர். அதனால அமெரிக்கா உடனடியாக அவரை விடுவிக்கணும் அப்படின்னு எச்சரிக்கையும் செஞ்சிருக்காங்க. சரி, உலகத்தினுடைய ரியாக்ஷன் என்னவாக இருக்கு? ஒரு பக்கம் ரஷ்யா, சைனா போன்ற நாடுகள் எல்லாம் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க, இது சர்வதேச விதிகளுக்கு மீறியதுன்னு சொல்லியிருக்காங்க. ஐநா சபை அவங்க வந்து வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க, இரண்டு தரப்பும் உட்கார்ந்து பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க எல்லா பிரச்சனையிலையும் இப்படிதான் சொல்றாங்க, அதை தாண்டி ஒன்றும் பண்றது கிடையாது. ஐநா எதுக்கு இருக்கு அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்குமே எழ ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா நம்ம இருபத்தி ஓராம் நூற்றாண்டுல வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனா இங்க நடக்கிறது எல்லாமே இரண்டாம் உலக போருக்கு முன்னாடி இருந்த காலகட்டத்தில் நடக்கிற மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. அதை தட்டி கேட்கறதுக்கு யாரும் ஆள் இல்லை. இன்னொரு பக்கம் பிரிட்டன் அமெரிக்கானுடைய இந்த நடவடிக்கைக்கு ஆதரவு சொல்லியிருக்காங்க. பிரான்ஸ் அமெரிக்கானுடைய நடவடிக்கைக்கு ஆதரவு சொல்லியிருந்தாலும் அடுத்ததாக அங்க ஆட்சி அமைய போறது யாரு அப்படிங்கிறத அங்க இருக்கிற சட்ட விதிகளின் அடிப்படையில ஸ்மூத்தாக நடத்தி முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சேர்த்து சொல்லியிருக்காங்க. இது ஒரு பக்கம்னா அமெரிக்காவுக்குள்ளேயும் ட்ரம்ப்புக்கு எதிரான கருத்துக்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. குறிப்பாக வலதுசாரி இயக்கமாக ட்ரம்ப்புக்கு சப்போர்ட் பண்ண இந்த மேகா இயக்கம்னு சொல்லுவாங்க, மேக் அமெரிக்கா கிரேட் அகைன், அவங்களுக்குமே ட்ரம்ப்பினுடைய இந்த செயல்பாடுல மிகப்பெரிய விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் எதிர்கட்சியான டெமோக்ராட்டிக் கட்சி அவங்களும் எதிர்ப்பு பதிவு பண்ணியிருக்காங்க. சமீபத்துல நியூயார்க் நகரத்தினுடைய மேயராக பதவியேற்ற ஜொரான் மம்தானி அவரும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த செயலுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. இன்னும் பல்வேறு தரப்புல அமெரிக்காவில இருந்து இதுக்கு எதிர்ப்பு வந்திருக்கு. இது அமெரிக்காவுடைய வேலை கிடையாது, அமெரிக்காவுக்கான தேவையான வேலைகளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த குரல்கள் எல்லாம் சொல்லுது. ஸோ இந்த விவகாரம் அடுத்து எங்க போகுது? அமெரிக்கா நினைச்சது நடக்குதா, இல்ல வெனிசுலா அதுக்கான ஃபைட்டை கொடுக்குதா, மடுரோ என்ன ஆகுறாரு அப்படிங்கிறத பத்தி எல்லாம் தொடர்ந்து நம்ம டீகோட் நிகழ்ச்சியை பார்க்கலாம். வேறொரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.
தமிழக மக்களின் பேராதரவை பெற்ற தங்கமயில் முப்பத்தி நான்காம் ஆண்டு விழாவை கொண்டாடுகிறது. சிறப்பு விழா சலுகையாக செயின், வளையல், மாலை, நெக்லஸ் நகைகளின் சேதாரத்தில் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி. தங்கம் வாங்க தங்கமயிலுக்கு வாங்க.